எல்லோருக்கும் வணக்கம். ரூமியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். கொஞ்சம் நீளமான பொன்மொழி, ஆனால் படிக்கலாம், அருமையாக இருக்கிறது. படிக்கிறேன், கேளுங்கள். When you go through a hard period, மிக கஷ்டமான காலத்தில் நீ போய் கொண்டிருக்கும் போது, உனக்கு வாழ்க்கை கஷ்டமாக இருக்கும் பொழுது, when everything seems to be opposed to you, உனக்கு எதிராகவே எல்லாமே நடக்கிறது என்று தெரியும் பொழுது, உனக்கு எதிராக எல்லாமே நடக்கிறது என்று தெரியும் பொழுது, when you think you cannot bear even one more minute, இன்னும் ஒரு நிமிடம் கூட தன்னால் தாக்கு பிடிக்க முடியாது என்று நினைக்கும் பொழுது, என்ற நிலை வரும்பொழுது, உன்னால் ஒரு நிமிடம் கூட இதற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியாது என்ற நிலை வரும் பொழுது, நெவர் கிவ் அப், தளர்ந்து விடாதே, விட்டு விடாதே, தோற்று விடாதே என்கிறார் ரூமி அவர்கள். கடைசி நிமிடம் வரை நீ போராட வேண்டும் என்கிறார் ரூமி அவர்கள். ஏனென்றால் அவர் மேலும் சொல்கிறார், because it is the time and place that everything will divert to better one. அந்த நொடியில் தான் நீ தோற்றுவிடப் போகிறோமோ தோற்று விடுவோமோ என்று நினைக்கும் பொழுதுதான் எல்லாமே தலைகீழாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிறார். ஏனென்றால் இறைவன் ஒருவனை சோதிக்கும் பொழுது அவனுடைய முழு சக்தியும் தீர்ந்து போனது அவன் சோதிப்பான். அவனை கிட்டத்தட்ட ஐயா இனிமேல் என்னால் முடியாது என்று தளர்ந்து கைகளை மேலே தூக்கும் வரை ஒருவன் இறைவன் சோதித்துக் கொண்டிருப்பான். அப்படி கைகளை தூக்கும் நேரம் வரும்பொழுது இறைவன் கை கொடுத்து தூக்கி விடுவான். அதாவது ஒரு குழிக்கு விழப்போவதற்கு முன்பு இறைவன் வந்து அவனை குழியில விழாமல் தடுத்து நிறுத்தி விடுவான் என்கிறார் ரூமி அவர்கள். உண்மைதான், பலர் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே பார்த்திருக்கலாம். எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் முழுவதுமாக தோற்பதற்கு முன் வந்து இறைவனை உங்களை கைப்பற்றி தூக்குவார். ஆனால் இது யாருக்கு நடக்கும்? இது யாருக்கும் நடக்கும் என்றால் நமது மதங்களை பின்பற்றி வாழ்பவர்களுக்கு நடக்கும். கெட்ட செயல் செய்பவர்களை இறைவன் கைவிடுவதற்கு வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கிறது. இது ஒரு ரஜினி சினிமாவில் கூறிய வசனம் போல, நல்லவர்களை இறைவன் சோதிப்பான், அவன் கடைசியில் காப்பாற்றுவான். ஆனால் இறைவன் கெட்டவர்களை காப்பாற்ற மாட்டான், விட்டுவிடுவான் என்பார். அதுபோல இறைவனையும் உங்களை கடைசி நேரத்தில் தோற்று போகும்போது விட்டுவிடுவார். எப்பொழுது நீங்கள் நமது மந்திரத்தை கடைபிடிக்காவிட்டால். அந்த நமது மந்திரம் என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.